ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். பாதுகாப்புத் துறையில் நவீனமயம் மற்றும் சுயசார்புக்கு கடந்த பதினோரு ஆண்டுகளில் உயர் முன்னுரிமை அளிக்கப்பட்டு குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில் பொருளாதாரம், பாதுகாப்பு, தொழில்நுட்பம் உள்பட அனைத்து துறைகளும் பெரும் வளர்ச்சி கண்டுள்ளதாக மத்திய அமைச்சர் திரு கஜேந்திர சிங் ஷெகாவத் கூறியுள்ளார். மத்திய அரசின் செயல்பாடுகளால் நாட்டின் பொருளாதாரம் உலக அளவில் நான்காவது இடத்திற்கு முன்னேறியுள்ளதாக மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் தெரிவித்துள்ளார். கல்வி, சுகாதாரம் உள்பட தமிழகத்தின் பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களுக்கு உலக வங்கி உறுதுணையாக உள்ளதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். ஆஸ்திரியா நடைப்போட்டியில் இந்தியா ஒரு வெள்ளி, ஒரு வெண்கலப் பதக்கம் வென்றது. இனி விரிவான செய்திகள். பாதுகாப்புத் துறையில் கடந்த பதினோரு ஆண்டுகளில் நவீனமயம் மற்றும் சுயசார்புக்கு உயர் முன்னுரிமை அளிக்கப்பட்டு குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், பாதுகாப்பு தளவாட உற்பத்தியில் சுயசார்பு நாடாக இந்தியா உருவெடுத்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவை வலிமையான நாடாக மாற்றுவதற்கான முயற்சிகளில் நாட்டு மக்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து செயல்படுவது மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாகவும் பிரதமர் தெரிவித்துள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான ஆட்சியில் பாதுகாப்புத்துறை பெருமளவு நவீனப்படுத்தப்பட்டுள்ளதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். பாதுகாப்புத்துறையின் பதினோரு ஆண்டுகால சாதனை குறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், பாதுகாப்பு தளவாடங்களுக்கு முன்பு இறக்குமதியை அதிகம் சார்ந்திருந்த நிலையில் தற்போது உலக அளவில் ஏற்றுமதி செய்யும் நம்பகமான நாடாக இந்தியா மாறியுள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். உற்பத்திக்கான இந்தியா மற்றும் சுயசார்பு இந்தியா இயக்கங்களின் பலனாக நூற்றுக்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு இந்தியாவின் தேஜஸ் போர் விமானங்கள், பிரம்மோஸ் ஏவுகணைகள் மற்றும் பிரச்சந்த் ரக விமானங்கள் ஏற்றுமதி செய்யப்படுவதாக அவர் கூறியுள்ளார். இது தவிர பாதுகாப்பு சார்ந்த தொழில் வழித்தடங்களை உருவாக்கி அதிக அளவில் முதலீடுகள் ஈர்க்கப்பட்டு வருவதாகவும் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவன ஏற்றுமதியாளர்களுக்கு உதவும் திட்டத்தை செயல்படுத்துவது குறித்து மத்திய அரசு பரிசீலித்து வருவதாக வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். சுவிட்சர்லாந்தின் பெர்ன் நகரில் இந்திய வர்த்தக தூதுக்குழுவினரிடையே உரையாற்றிய அவர், நாட்டின் ஏற்றுமதிக்கு ஊக்கம் அளிக்கும் வகையில் ஏற்றுமதியாளர்கள் தங்களது பொருட்களை புதிய சந்தைகளில் பதிவு செய்வதற்கு நிதியுதவி செய்யும் திட்டம் செயல்படுத்தப்படும் என்றார். இதன்படி பொருட்களை ஏற்றுமதி செய்வதற்கான முழு தொகையையும் அரசே செலுத்தும் என்றும் அவர் குறிப்பிட்டார். குறிப்பாக புதிய ஏற்றுமதியாளர்கள் புதிய சந்தைகளில் புதிய வகை பொருட்களை பதிவு செய்வதற்கு முன்னுரிமை அடிப்படையில் நிதியுதவி அளிக்கப்படும் என்றும் திரு பியூஷ் கோயல் தெரிவித்தார்.
பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு மேற்கொண்ட நடவடிக்கைகள் காரணமாக பொருளாதாரம், பாதுகாப்பு, தொழில்நுட்பம் உள்பட அனைத்து துறைகளும் பெரும் வளர்ச்சி கண்டுள்ளதாக மத்திய கலாச்சாரத்துறை அமைச்சர் திரு கஜேந்திர சிங் ஷெகாவத் கூறியுள்ளார். சென்னையில் மத்திய அரசின் பதினோரு ஆண்டுகால சாதனை குறித்த புத்தகத்தை வெளியிட்டு பேசிய அவர், நாட்டின் வளர்ச்சியில் அனைத்து தரப்பு மக்களும் இணைந்து பங்காற்றி வருவதாக தெரிவித்தார். சேவை, நல்லாட்சி, மக்கள் நலன் என்ற அடிப்படையில் செயல்பட்டு வரும் மத்திய அரசு வளர்ச்சி, புதுமை கண்டுபிடிப்புகளுக்கு உயர் முன்னுரிமை அளித்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்கும் வகையில் பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும் திரு கஜேந்திர சிங் ஷெகாவத் கூறினார். பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசின் செயல்பாடுகளால் நாட்டின் பொருளாதாரம் உலக அளவில் நான்காவது இடத்திற்கு முன்னேறியுள்ளதாக மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கடந்த பதினோரு ஆண்டுகால பிஜேபி ஆட்சியில் நாட்டின் கட்டமைப்பு மேம்பாட்டிற்கு அதிக முக்கியத்துவம் அளிக்கப்பட்டு வருவதாக கூறினார். தினந்தோறும் முப்பத்து நான்கு கிலோமீட்டர் தொலைவுக்கு புதிய தேசிய நெடுஞ்சாலைகள் அமைக்கப்படுவதாகவும் ரயில்வே மற்றும் துறைமுகங்களும் மேம்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். சென்னை ஐ சி எஃப் தொழிற்சாலையில் தயாரிக்கப்படும் ரயில் பெட்டிகள் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டார். தொன்னூற்று ஒன்பது சதவீத கிராமப்புற சாலைகள் முக்கிய நெடுஞ்சாலைகளுடன் இணைக்கப்பட்டிருப்பதாகவும் உதான் திட்டத்தின் கீழ் எண்பத்தைந்து புதிய விமான நிலையங்கள் அமைக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் கூறினார். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள விமான நிலையங்களில் மேம்பாட்டுப் பணிகள் நடைபெற்று வருவதாகவும் திரு எல் முருகன் தெரிவித்தார்.
போன மாசம் நம்முடைய பிரதமர் அவர்கள் நம்மளுடைய பாம்பன் இந்த ரயில் மேம்பாலம், செங்குத்தாக தூக்குகின்ற இந்த ரயில் மேம்பாலம் ஒரு சிக்னேச்சர் ரயில் மேம்பாலம், அந்த மாதிரி ஒரு டெக்னாலஜி நம்ம நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு டெக்னாலஜியை செயல்படுத்தி அந்த செங்குத்தாக தூக்குகின்ற ரயில் பாலத்தை நாம் நிறுவனம். ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி அதே போல இந்த செனாப் பிரிட்ஜ் என்று சொல்லக்கூடிய ரயிலினுடைய பாதை பிரதமர் அவர்கள் தொடக்கி வைத்தார்கள். அந்த பிரிட்ஜினுடைய ஹைட்டு கிட்டத்தட்ட முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்பது மீட்டர் உயரத்துல அந்த பிரிட்ஜானது இருக்கிறது. நம்மளுடைய நாட்டினுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டுக்கு தெற்குல பாம்பன் பிரிட்ஜும் வடக்குல இருக்கிற அந்த செனாப் பாலமும் ஒரு மிகப்பெரிய உதாரணமாக நம்மளிடத்தில் எடுத்துக் கொண்டிருக்கிறது.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை. மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
கல்வி, சுகாதாரம் உள்பட தமிழகத்தின் பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களுக்கு உலக வங்கி உறுதுணையாக உள்ளதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னை தரமணியில் உலக வங்கியின் உலகளாவிய வர்த்தக மையத்தை திறந்து வைத்து பேசிய அவர், பணிபுரியும் மகளிருக்கான தமிழக அரசின் தோழி விடுதி உள்ளிட்ட திட்டங்களில் உலக வங்கியின் பங்கு உள்ளதாக கூறினார். புதுமையான திட்டங்களை செயல்படுத்துவதில் தமிழகம் நாட்டிற்கே முன்னோடியாக திகழ்வதாகவும் அவர் குறிப்பிட்டார். முன்னதாக சென்னை சென்ட்ரல் மெட்ரோ ரயில் நிலையத்தில் அமைக்கப்பட்டுள்ள புத்தக பூங்காவை திறந்து வைத்த முதலமைச்சர், பொது நூலக இயக்ககம் சார்பில் பல்வேறு மாவட்டங்களில் கட்டப்பட்டுள்ள நூற்று பத்து கூடுதல் நூலக கட்டிடங்கள் மற்றும் எழுபது சிறப்பு நூலகங்களை திறந்து வைத்தார். தமிழகத்திலிருந்து மாநிலங்களவைக்கு ஆறு உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்க நடைபெறும் தேர்தலில் திமுக, அஇஅதிமுக மற்றும் மக்கள் நீதி மய்யம் கட்சி வேட்பாளர்களின் வேட்புமனுக்கள் ஏற்றுக் கொள்ளப்பட்டன. இத்தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் நேற்று நிறைவடைந்த நிலையில் மனுக்கள் மீதான பரிசீலனை இன்று நடைபெற்றது. ஆறு இடங்களுக்கு ஆறு பேர் மட்டுமே மனு தாக்கல் செய்துள்ளதால் இவர்கள் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட உள்ளனர். இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு ஏற்படுத்தும் வகையில் மத்திய அரசின் திறன் மேம்பாடு மற்றும் தொழில் முனைவோர் அமைச்சகம் சார்பில் பிரதமரின் தேசிய தொழில் பழகுனர் பயிற்சி திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. தமிழகத்தின் திருப்பத்தூர் மாவட்டத்தில் இத்திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருவதாக திறன் மேம்பாட்டு பயிற்சி நிறுவனத்தின் உதவி பயிற்சி அலுவலர் திரு ராஜேந்திரன் கூறியுள்ளார்.
இந்த அப்ரண்டிஸ் மேளா எடுக்கிறதுனால அவனுக்கு வந்து ஒரு ஆண்டு வயது வரம்புல சலுகை உண்டு. அது மட்டும் இல்லை, அவனுக்கு கூடுதலான கல்வி தகுதியும் கிடைக்கிறது. அரசாங்க வேலைகளுக்கு செல்வதற்கான வழியை ஏற்படுத்துகிறது. அப்ரண்டிஸ் பயிற்சி செய்து கொண்டிருக்கும் போதே அவனுக்கு வந்து உதவித்தொகையும் வழங்கப்படுகிறது. குறைஞ்சபட்சம் பன்னிரெண்டு ஆயிரத்திலிருந்து இருபதாயிரம் வரைக்கும் அவனுக்கு வழங்கப்பட்டு நேஷனல் ஆக்ட் அப்ரண்டிஸ், அதாவது என்ஏசி சான்றிதழ் வழங்கப்படுகிறது. இதனால் அவன் வந்து அரசாங்க வேலைகளுக்கெல்லாம் வந்து பயன்படுத்தி கொள்ளலாம்.
இந்த பயிற்சி தங்களுக்கு மிகுந்த பயனளிப்பதாக மாணவர்கள் தெரிவித்தனர்.
நான் அப்ரண்டிஸ் மேளால கலந்துக்கிட்டேன். இதை எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு நான் கவர்மெண்ட் வேலைக்கு ட்ரை பண்ணும்போது எனக்கு எக்ஸ்ட்ரா குவாலிஃபிகேஷன் கிடைக்கும். நல்ல ஒரு வேலைக்கு போக முடியும். நான் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன்.
இதன் மூலியமாக நிறைய பயன்கள் இருக்குது. இதன் மூலியமாக கவர்மெண்ட் ஜாபுக்கும் ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் பெரிய வேலை வாய்ப்பும் இதன் மூலியமாக கிடைக்கும். எனக்கு நிறைய அனுபவம் கிடச்சிருக்கு.
ஆஸ்திரியா நடைபோட்டியில் இந்தியா ஒரு வெள்ளி, ஒரு வெண்கலப் பதக்கம் வென்றது. இப்போட்டியின் முப்பத்தைந்து கிலோமீட்டர் பிரிவில் சந்தீப் குமார் வெள்ளிப் பதக்கத்தையும் ராம் பாபு வெண்கலப் பதக்கத்தையும் வென்றனர். உலக ரேபிட் மற்றும் பிளிட்ஸ் செஸ் சாம்பியன் போட்டி இன்று லண்டனில் தொடங்குகிறது. வரும் பதினாறாம் தேதி வரை நடைபெறவுள்ள இப்போட்டியில் இந்தியாவின் சார்பில் அர்ஜுன் எரிகைசி, விதித் குஜராத்தி, நிஹல் சரீன், திவ்யா தேஷ்முக் உள்பட பனிரண்டு பேர் பங்கேற்கின்றனர். சர்வதேச ஸ்குவாஷ் போட்டிகளுக்கான தரவரிசை பட்டியலின் மகளிர் பிரிவில் இந்தியாவின் அனாஹத் சிங் முப்பத்தாறாவது இடத்திற்கும் ஆடவர் பிரிவில் அபய் சிங் ஐம்பத்து நான்காவது இடத்திற்கும் முன்னேறியுள்ளனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பாதுகாப்புத் துறையில் நவீனமயம் மற்றும் சுயசார்புக்கு கடந்த பதினோரு ஆண்டுகளில் உயர் முன்னுரிமை அளிக்கப்பட்டு குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில் பொருளாதாரம், பாதுகாப்பு, தொழில்நுட்பம் உள்பட அனைத்து துறைகளும் பெரும் வளர்ச்சி கண்டுள்ளதாக மத்திய அமைச்சர் திரு கஜேந்திர சிங் ஷெகாவத் கூறியுள்ளார். மத்திய அரசின் செயல்பாடுகளால் நாட்டின் பொருளாதாரம் உலக அளவில் நான்காவது இடத்திற்கு முன்னேறியுள்ளதாக மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் தெரிவித்துள்ளார். கல்வி, சுகாதாரம் உள்பட தமிழகத்தின் பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களுக்கு உலக வங்கி உறுதுணையாக உள்ளதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். ஆஸ்திரியா நடைபோட்டியில் இந்தியா ஒரு வெள்ளி, ஒரு வெண்கலப் பதக்கம் வென்றது. செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.